ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம ரேஷன் கடை துவரம் பருப்பை வச்சு தான் இந்த போண்டாவை நம்ம செய்ய போகிறோம். இந்த போண்டா செய்ய நம்மளுக்கு அரிசி மாவோ சோடா உப்போ எதுவுமே தேவையில்லை. வெறும் ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பு இருந்தால் போதும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அதுவும் துவரம் பருப்பில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான போண்டா செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு ரேஷனில் கிடைக்கிற துவரம் பருப்பு வச்சு நம்ம சூப்பராக இந்த மாதிரி செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இதுக்கு அரிசி மாவு சோடா உப்புன்னு எதுவுமே தேவையில்லை. இந்த மழைக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்மளுக்கு ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பு. இப்படி தான் நம்மளுக்கு இருக்கும். இது நல்லா தூசியாக இருக்கும். இதை நல்லா ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 தண்ணி அளவு கழுவிக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு கழுவணும். அதில் நிறைய நம்மளுக்கு அழுக்கு இருக்கும். நம்ம எப்படி ரேஷன் அரிசியை கழுவுவோம் அந்த மாதிரி தான் இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சரியாக நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதை 1 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. சரியாக 1 மணி நேரம் ஊறினா நம்மளுக்கு போதும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு துவரம் பருப்பு எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. நம்ம இதை 2-3 தண்ணியை போட்டு நல்லா கழுவிக்கணும், தூசிலாம் இல்லாமல். இப்போ நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையிலே பண்ணி காமிக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. 1 மணி நேரத்துக்கு மேலே ஊறிச்சு அப்படின்னா நம்மளுக்கு புளிச்சு போயிடும். அதனால சரியாக 1 மணி நேரம் போதும். இப்போது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்து அரைச்சிடாதீங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கைகளாலே தண்ணியை வடிகட்டிட்டு இதை மிக்சியில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப புதுமையானதும் கூட. இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் துவரம் பருப்பில் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். நான் இப்போது 2 தடவை அரைச்சி இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கிட்டேன். நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெயெல்லாம் குடிச்சிரும். அதாவது எண்ணெய் நிறைய வாங்கும். அதனால தான் தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போது அரைக்காமல் கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வாயில் கடிப்படையில் நல்லாயிருக்கும் போண்டா செய்யலை. அதனால கொஞ்சமாக நம்ம அரைக்காமல் ஒரு கைப்பிடி அளவு இதில் சேர்த்துக்க போகிறோம் ஊறினதை. அடுத்து 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவு பெருங்காயம்.
அடுத்து ஒரு கைப்பிடி அளவு நான் கறிவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலைகள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட நம்மளுக்கு தண்ணி வேணாம். ஏன்னா அந்த வெங்காயத்தில் நம்ம பிசைஞ்சாவே கொஞ்சமாக தண்ணி விடும். அதுவே நம்மளுக்கு போதுமானது. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி போண்டா செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்ககிட்ட முட்டைக்கோஸ், கேரட் அந்த மாதிரி காய்கறிகள் இருந்தாலும் அதை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இதில் காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். இப்போது 3 பல் அளவு பூண்டை நல்லா தோலோடு நச்சுட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வாய்வெல்லாம் இல்லாமல் இருக்கும், நறுமணமாகவும் இருக்கும். நான் தோலோடு தான் நச்சுட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை, ஆனால் நல்லா ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வருதான்னு பார்த்துக்கணும். அது தாராளமாக வரும். நீங்கள் பயப்படாமல் இதை செய்யலாம். நீங்கள் உருண்டை வராதுன்னு நினைக்க வேணாம். இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போது எண்ணெய் காஞ்சோன்னே ஒவ்வொரு உருண்டைகளாக இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். எண்ணெய் லோ ஃப்ளேமில் இருக்கணும், அதாவது மிதமான சூட்டில் இருக்கையில் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு உள்ளே வேகாமல் வெளியில் கரிஞ்சு தீஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு போண்டா மாதிரி சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா வடை மாதிரியும் தட்டி போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போது இது எல்லாமே சேர்த்தோன்னே நீங்கள் கலந்து விட்டுறக்கூடாது. நம்ம உருண்டைகளை சேர்த்தோன்னே உடனே கலந்துட்டோம் அப்படின்னா உருண்டை பிரிஞ்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. அப்போது எல்லா சைடும் நம்மளுக்கு நல்லா வேகும், ஒன்று போல் வேகும். அதனால் இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான போண்டா நம்மளுக்கு தயாராயாச்சு. இதில் நம்ம அரிசி மாவெல்லாம் சேர்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட சோடா உப்புலாம் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. வெறும் துவரம் பருப்பு மட்டும்தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அம்பிட்டு ருசியாக இருக்கும். இப்போது நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கிடச்சிருச்சு. இதை எடுத்துட வேண்டியதான். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்மளுக்கு ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பை அந்தளவுக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, கடையில் இருக்க துவரம் பருப்புலையும் இதை நம்ம தாராளமாக செய்யலாம். முற்றிலும் புதுமையாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.